என் பேர் டாக்டர் இந்து பிரியா. நான் குழந்தை நல மருத்துவர், சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து we are running ஹாஸ்பிட்டலுங்க. So அவர் வந்து எலும்பு மூட்டு மருத்துவர், ஆர்த்தோபெடிக் சர்ஜன். நான் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே எங்களோட எம்பிபிஎஸ் முடிச்சு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு கார்பரேட்ல தான் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கோயம்புத்தூர்ல. So back to home town Tiruppur வரலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணப்போ நம்ம பிளேஸ்ல ஒரு one or two hours start பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு, ஸோ அந்த one or two hours why don't we start with consultation fee of thirty rupees அப்படின்னு ஆரம்பிச்சது. இங்கே வந்து நம்ம கன்சல்டேஷன் ஃபீஸ்னு வாங்குறது இல்லை, பட் நம்ம ஒரு ட்ராப் பாக்ஸ் வச்சிருக்கோம். ஸோ பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து அவங்க கன்சல்டேஷன் ஃபீஸாக ட்ராப் பண்ணலாம். So it is their choice. But இங்கே வந்து நம்ம கன்சல்டேஷன் ஃபீஸ் கம்மியாக இருந்தாலுமே நம்ம எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவங்களுக்கு கொடுக்குறோம். And patients are also happy. So அதில் it's not that like afford பண்ணுறவங்க மட்டும் வரணும் அப்படிங்கிறது இல்லாமல் இங்கே அஃபோர்டபுள் பேஷண்ட்ஸும் வருவாங்க, அஃபோர்ட் பண்ண முடியாத பேஷண்ட்ஸும் வருவாங்க. பட் இங்கே everyone are treated equal.
இவங்க கிட்ட வந்து செக் பண்ணோம். லைக் எல்லாமே நல்லா சூப்பராக பார்த்தாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் பக்கம் நல்லா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பையனுக்கு எப்படி இருக்கு, என்ன எல்லாமே சொன்னாங்க. எல்லாமே கிளியரா சொல்லிட்டாங்க. இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி இது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாமே கிளியரா சொன்னாங்க. எங்களுக்கு அது கொஞ்சம் இதா இருந்தது, நல்லா இருந்த மாதிரி இருந்தது. தென் அமௌண்ட்டுமே வந்துட்டு அமௌண்ட் வைஸ் பாத்தீங்கன்னா இவங்க வந்துட்டு எதுவுமே வா- இவங்க இவ்வளவு அவ்வளவுதான் பில் பண்ணலாம், அந்த மாதிரி எதுவுமே அப்பாயின்மெண்ட் போடுறது அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. தென் வந்துட்டு ஒரு சில ஒரு சில பேருக்கு வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா மந்த் எண்ட் அந்த மாதிரி வந்தாங்க, அந்த மாதிரி உடம்பு எல்லாம் போச்சுன்னா அமௌண்ட் என்ன பண்றது அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே பயப்பட தேவையில்லை. இவங்க வந்தாங்கன்னா எல்லாமே கிளியரா செக் பண்ணிட்டு அஹ் இவங்க ஒரு இது மாதிரி ஃபாலோ பண்றாங்க. Like pay as you wish அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஃபாலோ பண்றாங்க. ஸோ நம்ம நமக்கு எவ்வளவு தோணுதோ அந்த மாதிரி பே பண்ணா போதும். இல்லைனாலும் அவங்க எதுவும் கேட்கறது இல்ல. அந்த மாதிரி பே பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ அப்புறம் இது பண்ணி பண்ண சொல்றது இல்ல. ஸோ அவங்க அவங்களோட ஓன் விஷ் தான்.
நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது I score state first. So அப்போ வந்து அஹ், என்ன what you want to become, என்ன ஆகணும்னு ஆசைப்படுறப்போ டாக்டர் ஆகணும், எல்லாரும் சொல்கிற மாதிரி டாக்டர் ஆகணும், சர்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். பட் பை காட்ஸ் கிரேஸ் எல்லாரும் எல்லா டாக்டர்ஸ்க்கும் அதே அஹ், எண்ணத்தோட தான் எல்லாருமே we are coming into profession. சில பேர் கேட்பாங்க, அப்போ ஏன் எல்லா டாக்டர்ஸும் பண்ணுறது? It's not easy for all doctors. By God's grace எங்கனாலும் என்னாலையும் என் ஹஸ்பண்ட்னாலையும் we are able to do.